கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு நல்ல காலையிலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 31:4 சொல்லுகிறது, அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும், தேவரீரே எனக்கு அரண். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, சங்கீதக்காரனாகிய தாவீது ஆமை இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலை என்று சொல்லுகிறார். சத்ருக்கள், அதாவது பிசாசானவன் மனிதனை ஏவி விட்டு ஆமை தாவீதுக்கு விரோதமாய் சில வலைகளை அவனுடைய கால்கள் அகப்படும்படியாக வலைகளை என்ன செய்கிறார்கள், வீசி வைத்திருந்தார்கள். ஆனா இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறான், அந்த வலைக்கு என்னை நீங்களாக்கி விடுவிக்க வேண்டும், தேவரீரே எனக்கு அரண். ஆமை ஆண்டவரை தம்முடைய அரணாக ஆமை தாவீது ஆமை ஸ்தோத்திரம் கொண்டிருக்கிறதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் கூட நிறைய இடங்களிலே நம்முடைய கால்கள் சிக்கிக் கொள்ளும்படியாய் சத்துருக்கள் நமக்கு மறைவாய் வலைகளை ஏற்படுத்துகிறார்கள். நம்முடைய கால் எப்படியாவது சிக்கிக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு விரோதமாய் அநேகர் எழும்புகிறார்கள். ஆனா ஆமீன், கர்த்தரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் அரணாய் நம்முடைய பரலோகத்தின் ஆண்டவர் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் நம்முடைய அரணாய் இருக்கிறதுனால எந்த வலைக்கும் ஆமை நம்முடைய கால்கள் அகப்பட்டு போவதில்லை. இன்றைக்கு ஆண்டவரை நீங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரை உங்கள் வாழ்க்கையில அரணாக நீங்கள் கொண்டிருக்கிறீர்களானால் இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட சத்துருக்கள் மறைவாய் நமக்கு வலைகளை உண்டு பண்ணினாலும் அது நம்மை ஆமை ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாமல் இருங்க. கர்த்தர் நமக்கு அரணாய் இருக்கிறார். சத்துரு எப்படிப்பட்ட ஆமை வலையை நமக்கு மறைவாய் வைத்தாலும் நம்முடைய கால் அகப்படாது. கர்த்தர் நம்மை காத்துக் கொள்வார். ஜெபிப்போமா? நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, தேவரீரே எங்களுக்கு அரண், நீரே எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறீங்க. எங்களை நடத்துங்க, தீங்குகளுக்கு விலக்கிக் கொள்ளுங்க, ஆபத்துகளுக்கு விலக்கிக் கொள்ளுங்க. அற்புதமாய் கர்த்தர் எங்களை நடத்துங்க. எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து சத்துருவுடைய எல்லா வலைக்கும் எங்களை நீங்களாக்கி மீட்டுக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.